அனைவருக்கும் வணக்கம். புதிய பிராண்ட் நியூ சி பேங்க் டிராக்டர் ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குது. ப்ரௌன்ஸ் கம்பெனியால் அடித்து வெளியிடப்பட்ட இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிராண்ட் நியூ நாட்டின் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பின் இந்த டிராக்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விலை குறைஞ்சிருக்கு. 10 லட்சம் ரூபாய்க்குள்ளேயே இதுன்ற விலை வந்து இருக்குது. அப்போ இது என்ன விலைன்ற விஷயமும் நான் சொல்லுவேன். இந்த இடத்துல இருக்குது எல்லா விஷயமும் சொல்லுவேன். இது வந்து சி பேங்க் டிராக்டர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறிய அந்த உழவு வேலைகள் செய்கிறதுக்கு ஒரு தரமான டிராக்டர். ஆள் இருந்து பயணித்து உழவடிக்கக்கூடிய ஒரு தரமான டிராக்டர். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து டிராக்டரில் எங்கள்கிட்ட தமிழுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் லேண்ட் மாஸ்டர்னு சொல்கிறது. 3 கியர், மற்றது ரிவர்ஸ் கியர் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விலை குறைஞ்ச மிஷின் தான். மற்றது வந்து நல்ல ஒரு டயர் வளங்கள். இதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சேருன்னு சொன்னால் சேத்துக்கு வீல் போட்டு அடிக்க வேணும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருசாக செலவுகள் வராது. ஒரு இதுக்கு வந்து 1 இயர் வாரண்டி கொடுத்து தரீனம். இந்த சீபேங்க் டிராக்டருக்கு வந்து 1 இயர் வாரண்டி வந்து தரீனம். ஒரு தரமான ஒரு நல்ல டிராக்டர். இதுண்ட இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 ஸ்ட்ரோக் இன்ஜின். இந்த டிராக்டர் வந்து எத்தனையாம் ஆண்டு உற்பத்தி என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் 2024ஆம் ஆண்டு தான் உற்பத்தி செய்யப்பட்டது. சைனா நாட்டின் டிராக்டர். உங்களுக்கு தெரியும் இந்த டிராக்டர் வந்து இந்த சீபேங்க் மிஷின்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சைனா நாட்டின் டிராக்டர். உங்கள்கிட்ட இருக்கிற இப்போ நீங்கள் வந்து பெரிய வயல்கள் எதுவும் வச்சுக்கிறீங்கன்னு சொன்னால் வடிவாக கொண்டே உழவு அடித்து அந்த மாதிரி உழவு அடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் கீழே ரொட்டபெட் சிஸ்டங்கள் எல்லாம் கிடக்குது. இது வந்து இந்த வீலெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் புதிய வீல் தான். அந்த மாதிரி மண்ணை சும்மா வெட்டி சும்மா கூறு போட்டு தரும். இப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட விளைச்சல்களும் வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல மாதிரியே வரும். இந்த டிராக்டர் வந்து இப்போ நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து வெளிநாட்டில் உள்ளாக்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னால் இந்த டிராக்டர்கள் எல்லாம் ஆர்வம் இருக்கும். இதுகளோட அனுபவங்கள் வந்து பழைய கால ஆக்களுக்கு தான் விளங்கும். இந்த டிராக்டர் வந்து நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சியில் தான் இது வந்து விற்பனைக்காக இருக்குது. கிளிநொச்சி நிசந்தா ரேடர்ஸ் என்று சொல்லி அதில் வந்து ஃபோன் நம்பரும் தாரன். கிளிநொச்சி சென்டர் காலேஜ் கிரவுண்ட்ஸுக்கு முன்னுக்கு தான் இந்த சேல்ஸ் கடை இருக்குது. இதுக்கு என்ன விலை சொல்லினோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிராண்ட் நியூ அப்படியே முழு விலையுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 9,49,000, அதாவது 9,50,000 ரூபா தான். பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து குறைஞ்ச செலவுலேயே இந்த சி பேங்க் மிஷினை வந்து நீங்கள் எடுத்துக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நாங்கள் இதோட காணொலியை முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். இதில் உங்களுக்கு ஃபோன் நம்பர் ஆட் பண்ணி விடுறேன். ஓகே, நன்றி, வணக்கம்.